நண்பர்களுக்கு வணக்கம். நாம் நிறைய வீடுகள் வந்து நம்ம யூடியூப் சேனலில் நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், திருப்பூர் அனைத்து பகுதிகளிலும் நிறைய வீடுகள் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. புதிய வீடுகள், பழைய வீடுகள் அனைத்தும் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டும் இருக்குது. தேவைப்படுவோர் வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு P N road P N road அம்மன் நகரில் விக்னேஸ்வரா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு மூணு சென்ட்டு கொஞ்சம் கம்மியான உள்ள வீடுங்க. ரெண்டே முக்கால் கொஞ்சம் மேலே. இது வந்து ஹாலில் பெரிய ஹாலாக பண்ணியிருக்கிறாங்க. பதினாறுக்கு பதினேழு அளவுள்ள பெரிய ஹாலு. அதே போல் கிச்சனும் வந்து நல்லா ஒரு பெரிய பிளேஸ் விட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. கப்போர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபினிஷிங் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல வீடு. அதாவது கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு. அதே போல் இது வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து. அந்த மாஸ்டர் பெட்ரூம் இல்லாமல் ஒரு ரெண்டுமே வந்து பத்துக்கு பத்து ரூம் விட்டாங்க. ஆனால் ஒரு இன்னொரு ரூம் கூட போடலாம். சைடில் வந்து அந்த அளவுக்கு பிளேஸ் விட்டு கட்டியிருக்காரு. நம்ம அதுவும் கூட நம்ம ஒரு மூணாவது பெட்ரூமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போர் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. இது வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். இந்த பகுதியில் உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா கூப்பிடுங்க.